தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்.
கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தை பெற்ற பிரசவித்த தாய்மார்களுக்கு நேற்று இரவு ஊசி போட்டதில் சிறிது நேரத்தில் ஊசி போட்ட சிறிது நேரத்தில் காய்ச்சல் மற்றும் நடுக்கம் ஏற்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக seerkazhi அரசு மருத்துவமனை வட்டாரம் சார்பில் ஒரு பக்க அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை மாவட்ட ஆட்சியருக்கு அரசு மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் அளிக்கப்பட்டது. அந்த அந்த அறிக்கை நம்ம தற்போது நமக்கு கிடைத்துள்ளது. அதாவது seerkazhi அரசு மருத்துவமனையில் நேற்று அரசு தாய் சேய் நல மையம் இங்கே அதில் ஒரு பிரிவாக இயங்கி வருகிறது. இங்கு மகப்பேறு மருத்துவ சிகிச்சை பெறுவதற்காக கர்ப்பிணி பெண்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் நேற்று அந்த கர்ப்பிணி வார்டில் சிகிச்சை பெற்ற கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பிரசவித்த தாய்மார்களுக்கு ஊசி போட்ட, அதாவது வழக்கமாக செலுத்தப்படும் ஆன்டிபயோட்டிக் ஊசி செலுத்தப்பட்டுள்ளது. அந்த ஊசி செலுத்திய சிறிது நேரத்தில் கர்ப்பிணிகள் மற்றும் பிரசவித்த தாய்மார்களுக்கு நடுக்கம் மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டது. இந்த விவகாரத்தை அறிந்த அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவர் அருண் ராஜ்குமார் தலைமையில் மகப்பேறு மருத்துவர்கள் உள்ளிட்டோர் அந்த உடனடியாக அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை, மாற்று மருந்து கொடுத்து உரிய சிகிச்சை அளித்தனர். இதில் சிகிச்சை அளிக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அவர்களது நிலை தற்போது சீராகியுள்ளது. இதில் இரண்டு பேர் சிதம்பரம் மற்றும் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு உயர் சிகிச்சை, அதாவது உயர் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில இந்த seerkazhi அரசு மருத்துவமனை பிரசவ பிரிவு பிரிவு அந்த என்ற தலைப்பில் ஒரு பக்க அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதுல seerkazhi அரசு மருத்துவமனையில் பதினேழாம் தேதி அன்று மகப்பேறு பிரிவில் இருபத்தி ஏழு கர்ப்பிணி பெண்கள் மற்றும் இருபது பிரசவித்த தாய்மார்கள் சிகிச்சை பெற்று வந்தனர். அவர்களுக்கு அன்றைய தினம் காலையில் இருபத்தி ஏழு பயண பயனாளிகளுக்கும் காலையில் மருத்துவமனை சார்பில் மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. அதே மருந்து மாத்திரைகள் பயனாளிகளுக்கு இரவும் வழங்கப்பட்டது. அவ்வாறு இரவு இரவு வழங்கப்பட்ட மருந்து மாத்திரைகளில் இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு குளிர் காய்ச்சல் ஏற்பட்டதாகவும், இத்தகவல் தகவல் தெரிந்த உடனடியாக தலைமை மருத்துவ குழு மருத்துவ குழு மற்றும் மருத்துவ குழுவினர்கள் மற்றும் தலைமை மருத்துவர், மகப்பேறு மருத்துவர்கள் இருபத்தி ஏழு பயனாளர்களுக்கும் மாற்று மருந்து கொடுத்து சிகிச்சை அளித்தனர். அவ்வாறு இரண்டு மணி நேரத்துக்கு பின்னர் மருத்துவ குழுவால் ஆய்வு செய்ததில் அனைவரும் அனைத்து பயனாளர்களும் நல்ல உடல் தகுதியுடன் சிகிச்சை பெற்று வருவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மருத்துவமனை வட்டாரத்தில் நடந்த இச்சம்பவம் குறித்து மாவட்ட ஆட்சியரும் நேரில் ஆய்வு செய்தார் செய்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
seerkazhiயில் அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணிகளுக்கு மயக்கம் காய்ச்சல் ஏற்பட்ட விவகாரத்தில் அனைவரும் நலமுடன் இருப்பதாக மருத்துவமனை சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஞானவேல்.
நிமிஷம் கழிச்சு நடுக்க ஆரம்பிச்சிச்சு, உடம்பு நடுக்க ஆரம்பிச்சிச்சு, தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சு, ஜுரம் வந்துடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் சிஸ்டர் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நடுக்கம் எல்லாம் நின்றுடுச்சு.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ நார்மலாக
இப்போ நார்மலாக இருக்கு. இப்போ காலையில் ஊசி போட்டாங்களா?
இல்லை, போடல.
காலையில்.